ஒரு அழகான பொண்ணு உங்களை அதிகமாக காதலிக்கிறா. ஒரு நாள் உங்ககிட்ட வந்து நைட் என் வீட்டுக்கு வரியா, டின்னர் சாப்பிட்டு டான்ஸ் ஆடிட்டு சந்தோஷமா இருக்கலாம்னு கேட்குறா. நீங்களா இருந்தால் என்ன சொல்வீங்க? எஸ் சொன்னாலும் NO சொன்னாலும் உங்கள் நிலைமை இதுதான். இந்த பையன் தான் படத்தோட ஹீரோ. ஒரு நாள் அவங்க அப்பாவோட கார் ஓட்டிட்டு போயிட்டு இருப்பான். சாதாரணமாக சந்தோஷமா ரெண்டு பேரும் பேசிட்டே போயிட்டு இருக்கிறப்ப ரோட்டுக்கு நடுவில் காயத்தோட ரத்தம் சொட்டுற நிலையில ஒரு திடீர்னு ஒருத்தன் குறுக்க வர அவனை இடிச்சிடக்கூடாதுன்னு ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம ஹீரோ காரை திருப்ப நேராக கார் மரத்துல போய் மோதுது. இதுல ஹீரோவோட அப்பா இறந்து போயிடுறாரு. தன்னாலதான் அப்பா இறந்தாருன்னு குற்ற உணர்வுக்கு ஆளாகிற ஹீரோ போதை பழக்கத்துக்கு அடிமையாகிறான். அடிக்கடி தன்னோட வாழ்க்கையை முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறான். ஆனா அந்த எண்ணங்களை சுக்குநூறாக்குறது அவன் மேல உயிரிய வச்சிருக்கிற ஒரு பொண்ணோட காதல் தான். கூட படிக்கிற ஒரு பொண்ணை தான் ஹீரோ காதலிக்கிறான். அந்த பொண்ணு கூட இருக்கிறப்ப மட்டும்தான் ஹீரோ ரொம்பவே சந்தோஷமா இருப்பான். ஒரு நாள் ஹீரோ அவன் நண்பன் கூட பேசிட்டு இருக்கிறப்ப ஹீரோ கூட படிக்கிற லோலா அப்படிங்கிற ஒரு பொண்ணு பேச வரா. இன்னைக்கு நைட் என்னோட வீட்டுக்கு வா, நைட் ஒன்னா சேர்ந்து டின்னர் சாப்பிட்டு டான்ஸ் ஆடி சந்தோஷமா இருக்கலான்னு அந்த பொண்ணு ஹீரோ கிட்ட கேட்க, எனக்கு ஆல்ரெடி ஆள் இருக்கு, நைட் என் லவ்வர் கூட வெளியில போறேன்னு ஹீரோ அந்த பொண்ணுக்கு NO சொல்றான். இந்த NO அவன் வாழ்க்கையை தலைகீழா மாத்த போகுதுன்னு ஹீரோ கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்க மாட்டான். அடுத்த சீன்ல ஹீரோவும் அவனோட காதலியும் மீட் பண்றாங்க. ரொம்ப சந்தோஷமா காருக்குள்ள அவங்க அன்பை பரிமாறிக்கிறாங்க. இதை பார்க்குற லோலாவோட கட்டுக்கடங்காத கோபம் அவ கண்கள்லயே தெரியுது. இப்ப ஹீரோவோட காதலி ஹீரோவை அவனோட வீட்டுல டிராப் பண்ணிட்டு கிளம்புறான். இதை பார்க்குற அவனோட அம்மா, நீ காதலிக்கிறது எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனா கார்ல வரையே அதுதான் பிரச்சனை. அவ காரை தப்பா ஓட்டிட்டா எனக்குன்னு இருக்கிற ஒரே சொந்தம் நீ தான், நீயும் என்னை விட்டு போயிடக்கூடாது, இனிமேல் கார்ல வராதுன்னு அம்மா சொல்ல அந்த விபத்து, அப்பாவோட மரணம், இந்த எண்ணங்கள் மனசுக்குள்ள வந்து ஹீரோவை நிலைகுலைய வைக்குது. கோவமா அங்கிருந்து வெளியில கிளம்புறான். பக்கத்துல இருக்கிற ஒரு மலைக்கு போய் வேகமா ஏறுறான். அங்கிருந்து கையை விட்டுடலாம்னு யோசிக்கிறான். வாழ்க்கையை முடிச்சுக்கலாம்னு யோசிக்கிறப்ப காதலியோட எண்ணங்கள் வர முழுசா மலையேறி அங்க இருக்கிற இயற்கையோட அமைதியில தன்னை தானே சமாதானப்படுத்திக்கிறான். அப்பதான் அந்த சம்பவமே நடக்குது. ஹீரோவை யாரோ ஒருத்தன் பின்னாடி இருந்து கடத்துறான். அதே நேரம் பையனை சமாதானப்படுத்த ஹீரோவோட அம்மா அவனுக்கு கால் பண்றாங்க. தொடர்ந்து கால் பண்ணியும் ஹீரோ போன் எடுக்காதனால ஹீரோவை தேட அவனோட அம்மா நேராக கிளம்பி அவன் ரெகுலராக போகிற அந்த மலைக்கே போகிறாங்க. ஹீரோ ரெகுலராக போகிற அந்த மலை மேலே இல்லாதனால பதட்டமாகிற அம்மா போலீஸுக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. இப்போ கடத்தப்பட்ட ஹீரோ மயக்கம் கலைஞ்சி கண் முழிச்சு பார்க்குறான். கைகள் கட்டப்பட்டிருக்கு, எங்கே இருக்கோம்னே தெரியல. தலையை மெதுவாக தூக்கி பார்த்தா டின்னர் சாப்பிட கூப்பிட்டா அந்த லோலா பொண்ணும் அவளோட அப்பனும் டைனிங் டேபிள் முன்னாடி இருக்காங்க. அதே இடத்துல இன்னொரு லேடியும் இருக்காங்க. பார்க்கவே பரிதாபமாக இருக்காங்க. அவங்க நெத்தியில ஓட்ட போட்ட மாதிரி ஒரு தழும்பும் இருக்குது. இதெல்லாம் பார்த்து பயந்து போகிற ஹீரோ அங்கேருந்து தப்பிச்சு போக முயற்சி செய்கிறான். ஹீரோ கத்துனா பிரச்சனை ஆகக்கூடாதுன்னு அவன் தலையை அசையாம கெட்டியா அந்த சைக்கோப்பன் பிடிச்சிக்க அந்த லோலா பொண்ணு ஹீரோவுக்கு ஏதோ ஒரு ஊசியை போட்டு விடுறா. அந்த ஊசி போட்டதால ஹீரோவால பேச முடியல. இப்போ அந்த சைக்கோ அப்பனும் லோலா பொண்ணும் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த நெத்தியில ஓட்ட போட்டிருக்கிற அந்த பொண்ணுக்கு சாப்பாடை வலுக்கட்டாயமா திணிச்சு இப்போ ஹீரோ பக்கம் வர அந்த லோலா பொண்ணு ஹீரோவுக்கும் சாப்பாட்டை வலுக்கட்டாயமா இப்போ திணிக்க ஆரம்பிக்கிறான். அடுத்ததா ஹீரோ கிட்ட தப்பா நடக்க முயற்சி பண்ண ஹீரோ எட்டி ஒரு உத விடுறான். அதே நேரம் கையை கட்டியிருந்த கயிறையும் அவுக்க வெளியில வேகமா தப்பிச்சு ஓட ஆரம்பிக்கிறான்.
அவனை பிடிக்க அந்த சைக்கோ அப்பனும் பொண்ணும் பின்னாடியே துரத்துறாங்க. இவங்க கிட்ட இருந்து தப்பிக்க பக்கத்துல இருக்கிற ஒரு மரம் மேலே ஏறிடுறான் நம்ம ஹீரோ. ஆனா பாருங்க, கல்லை அவன் மேலே வீசி கீழே விழ வைக்கிறான் அந்த லோலா சைக்கோ பொண்ணு. திரும்பவும் கையை கட்டி போடுறாங்க. அதோட மட்டும் இல்லாம இந்த கால் தானே என் பொண்ணை உதைச்சது, இந்த கால் இருந்தா தானே நீ தப்பிச்சு ஓடுவேன்னு கால் மேலேயே ஆணி அடிச்சு விடுறான் அந்த சைக்கோ அப்பன். அடுத்ததா அவன் பக்கத்திலேயே உட்காந்து சில போட்டோஸ் காட்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் ஒரு விஷயம் ஹீரோவுக்கு புரிய ஆரம்பிக்குது. இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து இதுக்கு முன்னாடி நிறைய பேரை கடத்தியிருக்காங்க. நெத்தியில காயம்பட்ட அந்த லேடி தான் இந்த லோலா பொண்ணோட அம்மா. அந்த சைக்கோ அப்பங்காரன் இந்த லோலா பொண்ணையும் சைக்கோவா மாத்தி வச்சிருக்கான். இதை தடுத்து அந்த அம்மாவையும் காயப்படுத்தி இப்படி பலவீனமாக்கி வச்சிருக்கான். ஹீரோ கார் விபத்துல தன்னோட அப்பாவை இழந்திருப்பார் இல்லையா, அந்த விபத்துக்கு காரணமான ரோட்டுக்கு நடுவுல வந்த அந்த பையனையும் இவங்க தான் கடத்தி வச்சிருப்பாங்க. இவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு ரோட்டுக்கு வரப்பதான் அந்த விபத்தும் நடந்திருக்கும். இவ்வளவு நாளா ஹீரோ குற்ற உணர்ச்சியில இருந்ததுக்கு இவங்க தான் முக்கிய காரணம். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட ஹீரோ இங்கிருந்து எப்படியாவது தப்பிக்கணும்னு முடிவு பண்றான். இப்ப அந்த லோலா பொண்ணு ஹீரோவை காயப்படுத்த ஸ்டார்ட் பண்றான். ஹீரோவோட நெஞ்சில ஸ்பூன் வச்சு கார்ட்டின் சிம்பிள் வரையறான். ரத்தம் சொட்ட சொட்ட அந்த காயம் இருக்கிறப்பயே அது மேலேயே உப்பை கொட்டுறான் அந்த சைக்கோ அப்பன். வழியில கதறுறான் நம்ம ஹீரோ. அடுத்ததா அப்பனும் பொண்ணும் டான்ஸ் ஆடிட்டு அவங்க வீட்டுக்கு அடியில இருக்கிற ஒரு பேஸ்மெண்ட்ல சாப்பாடு போடுறாங்க. ஆனா உள்ள யார் இருக்காங்கன்னு நமக்கு தெரியல. இப்ப ஹீரோவோட நெத்திலையும் ஓட்டையை போடுறாங்க. அடுத்ததா ஓட்டை போட்ட இடத்துல சுடுதண்ணியை ஊத்துறாங்க. வழி தாங்க முடியாத ஹீரோ ஒரு வழியா தப்பிச்சு அந்த ரெண்டு பேரையும் அடிக்க ஆரம்பிக்கிறான். அதில் அந்த சைக்கோ அப்பன் பேஸ்மெண்ட்டுக்குள்ளே விழ ஜாம்பி மாதிரி இருக்கிற 3 பேர் அந்த சைக்கோ அப்பனை கடிச்சு சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. உள்ளே இருக்கிற எல்லாருமே இவங்களால தான் கடத்தப்பட்டிருப்பாங்க. ரொம்ப நாளாக இருட்டில் அடைஞ்சு கிடக்கிறதுனாலையும் பசியினாலையும் இப்படி ஜாம்பி மாதிரி பிஹேவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. என் அப்பாவே உள்ள தள்ளி விட்டுட்டியா, இருடா உன்னை என்ன பண்ணுறேன் பாருன்னு அதே பேஸ்மெண்ட்டுக்குள்ளே ஹீரோவையும் தள்ளி விடுறான் அந்த லோலா பொண்ணு. இப்போ தனியாக இருக்கிற லோலாவுக்கு வெறி பிடிக்க உள்ளே போய் அவளோட அம்மாவை கொலை பண்ணுறான். உள்ளே விழுந்த ஹீரோ அந்த ஜாம்பிகளோட சண்டை போட்டு எப்படியோ தான் உயிரை காப்பாற்றிக்கிறான். ஹீரோவோட அம்மா ஒரு போலீஸுக்கு கால் பண்ணியிருப்பாங்கல்ல, அவரோட பையனையும் இவங்க தான் கடத்தியிருப்பாங்க. ரோட்டுக்கு நடுவில் வந்து அந்த விபத்தை ஏற்படுத்தின அந்த பையன் தான் இந்த போலீஸ்காரரோட பையன். லோலா பொண்ணு டின்னர் கூப்பிட்டதை பற்றி ஹீரோ அவனோட காதலி கிட்ட சொல்லியிருப்பான். ஒருவேளை அங்கே போயிருக்க வாய்ப்பு இருக்குன்னு போலீஸ் கிட்ட ஹீரோவோட காதலி தகவல் சொல்ல அந்த போலீஸ் அதிகாரி லோலா வீட்டுக்கு போய் பார்க்கறாரு. வீடு ஃபுல்லாக ரத்த கலரியா இருக்க துப்பாக்கி எடுத்துட்டு மெதுவாக உள்ள போறாரு. யாரோ மேலே நடக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்ட ஹீரோ கையில் கிடைக்கிற பொருளை எடுத்து மேலே வீசி எறிய பேஸ்மெண்ட்டை திறந்து பார்க்குறாரு அந்த போலீஸ். ஆனால் பின்னாடியே வர லோலா சைக்கோ பொண்ணு போலீஸையும் தீர்த்து கட்டுறா. இதில் அந்த போலீஸ் கையில் இருந்த துப்பாக்கியோட உள்ளவளை அந்த துப்பாக்கி எடுத்து லோலாவை சுட ஆரம்பிக்கிறான் ஹீரோ. அதுலேருந்து தப்பிக்கிற அந்த லோலா, என் அப்பாவை நீ தானே கொன்ன, உன்னோட அம்மாவையும் நீ காதலிக்கிற பொண்ணையும் நான் இப்போ தீர்த்து கட்ட போறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறா. இப்போ அந்த லோலா பொண்ணு ரோட்டுக்கு நடுவில் நடந்து வர ஹீரோவை தேடி அவனோட காதலி காரில் வந்துட்டு இருப்பா. இதை கவனிக்கிற லோலா அவ கையில் இருக்கிற பேப்பரை கார் கண்ணாடி மேலே தூக்கி போட்டுட்டு காரை நிப்பாட்டுறா. அதே நேரம் அந்த பேஸ்மெண்ட்ல இருக்கிற இறந்த உடல்கள் எலும்பு கூடுகள் வச்சு ஹீரோ மேலே ஏறி தப்பிக்கிறான். அந்த போலீஸ் வந்த காரை எடுத்துக்கிட்டு ஹீரோ வேகமா சிட்டிக்குள்ள ஓட்டிட்டு வரான். இந்த பக்கம் லோலா ஹீரோவோட காதலியை போட்டு தள்ள முயற்சி பண்றா. அவளை அடிச்சு போட்டுட்டு அங்கிருந்து தப்பிச்சு ரோடு மேலேயே ஓடி வரா நம்ம ஹீரோவோட காதலி. அதே ரோட்ல வேகமா வர நம்ம ஹீரோ இதை பார்க்க வேகமாக காரை திருப்புறான். பட் இந்த முறை மரத்து மேலே மோதலை, நேராக அந்த சைக்கோ லோலா பொண்ணை மோதுறான். ஒரு வழியாக காதலி ஹீரோவோட காரில் ஏற தப்பிச்சோம்னு நினைக்கிறப்ப தவந்து தவந்து இவங்களை கொல்ல வரா அந்த லோலா. இந்த தடவை குற்ற உணர்வே இல்லாமல் ஹீரோ காரை ரிவர்ஸ் எடுத்து லோலா சைக்கோவா கொல்றான். படம் அதோட முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. Thank you.